Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இன்றைக்கி நீங்கள் என்ன பாடம் படிப்பீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து படிப்பீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடத்தை பற்றிய ஒரு முன்னுரை. என்ன படிக்க போகிறீங்க, எது எது முக்கியம், ஏன் இந்த பாடம் அவசியம், இந்த பாடத்தோட ஆர்ஜின் என்ன, அதோட முன்னுரை. சரிங்களா? பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பாடத்தை பற்றிய ஒரு ஓவர் வியூ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து பார்த்திங்கன்னா பிளாசி போர் அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்கும். ஸோ பிளாசி போர் தான் இன் கிழக்கிந்திய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தியாக காலுணர்றதுக்கு வழிவகுச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த போர். அந்த போருக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்கள்கிட்டருந்து அவங்ககிட்டருந்து வரி வாங்கும் உரிமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒப்பந்தங்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு போகும், ஆங்கிலேயருக்கு போகும். ஸோ இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக வந்து வாங்குகிற வரியை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, நம்மளை சுரண்ட ஆரம்பித்தாங்க. சுரண்ட ஆரம்பித்து அவங்க நாட்டில் நடக்கிற தொழில் புரட்சிக்கு அவங்களோட நாட்டோட முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதில் உண்மையை சொல்லணுன்னா அதில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா இந்திய மக்கள், விவசாயிகள், கைவினை கலைஞர்கள், பழங்குடியின மக்கள். சரிங்களா? இந்த கொள்ளை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு வருஷம் வரைக்கும் நீடிச்சிச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட இந்த நூறு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட சுரண்டிருந்துச்சு. அதற்கப்புறம் ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நம்ம சுதந்திரம் வாங்குற வரைக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆளுகை கீழே வந்து பார்த்திங்கன்னா நாம் வரோம். அப்பயும் மிகப்பெரிய அளவில் சுரண்டல் நடந்துச்சு. சரிங்களா? இந்த சுரண்டல் இந்த போருக்கு அப்புறம் இந்த வரி வசூல் பண்ணுற உரிமை அவங்களுக்கு போணுச்சு இல்லையா? அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் அவங்களோட சந்தை மேம்படுத்தலுக்காக இந்தியாவை பயன்படுத்திக்க ஆரம்பித்தாங்க. கொள்ளைகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுரண்டப்பட்டாங்க. சரிங்களா? எப்படி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட வளங்களை வந்து அவங்கள சுரண்டணும் சுரண்டணும் அப்படின்னா சுரண்டுறதுக்கு தடையாக இருக்கிறவங்க யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள், பழங்குடியின மக்கள். இவங்களோட இந்த சந்தை போக்கு, குத்தகை முறை, வரி வசூல் பண்ணுற உரிமை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளர்ச்சியில் இறங்கினவங்க யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் பாளையக்காரர் கிளர்ச்சி ஆரம்பித்து வரி வசூல் பண்ணுற உரிமையில் ஒரு பிரச்சனை வந்துச்சோ, அதே மாதிரி இந்த வரி வசூல் பண்ணுற இவங்க நில குத்தகை முறை, வரி வசூல் வரி வருவாய் வசூல் பண்ணுற முறை வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் சுரண்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை தொடர்ந்து விவசாய மக்களும் பழங்குடியினரும் கிளர்ச்சியில் இறங்க ஆரம்பித்தாங்க. சரிங்களா? இந்த பாடத்தோட முதல் பகுதி இதை பற்றி தான் பேசும். இதில் முக்கியமான விவசாயிகள் கிளர்ச்சி எது எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா பராசி கிளர்ச்சி. சரிங்களா? பராசி கிளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி. அதை ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தலைமை தாங்கியிருப்பார், சாஜி ஹரியத்துல்லா அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பார். அதற்கப்புறம் அவர் மகன் வந்து பார்த்திங்கன்னா டுடுமியான் அப்படிங்கிறவர் அந்த கிளர்ச்சியை கொண்டு போயிருப்பார்.
அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாகாபி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆரம்பித்த கிளர்ச்சி. சரிங்களா? டுடுமீர் அப்படிங்கிறவர் அந்த கிளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஆயுதமேந்திய கிளர்ச்சி மாதிரி கொண்டு போய் நிறைய மக்க நிறைய வெள்ளைக்காரங்க மேலே அவரோட கோபத்தை திருப்பியிருப்பார். சரிங்களா? இதெல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயிகள் கிளர்ச்சி. இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரி வசூல் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆங்கிலேயர்கள் அவங்கள வரி வசூல் பண்ணுறதுக்காக அவங்க சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா நியமிப்பாங்க. ஜமீன்தார்கள். அது மட்டும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வட்டிக்கு பணம் கொடுத்துறவங்கிட்ட வட்டிக்கு வாங்கிட்டு நீங்கள் இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த இடம்லாம் எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க, இந்தந்த வளங்கள்லாம் எனக்கு வேணும்னு சொல்லும்போது பழங்குடியின மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இடத்துல இருந்து துரத்தடிக்கப்பட்டாங்க. நீங்கள் காட்டை சுரண்டணும்னா என்ன பண்ணணும்? அங்கே இருக்கிற மக்களை துரத்தணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் காட்டை வந்து பார்த்திங்கன்னா சுரண்ட முடியும். விவ விளைநிலங்களை ஆக்கிரமிக்கணும், காடை அழித்து அவங்களுக்கு தேனி தேவை அப்படிங்கிற பொருட்களை விளை விளை காடை அழித்து விளைநிலங்களாக மாற்றி அவங்களுக்கு தேவைங்கிற பொருளை வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தை பண்ண வச்சு அதை சுரண்டிக்கிட்டு அவங்க நாட்டுக்கு போகிறது. அப்போ பழங்குடியினர்கள் அவங்களோட இடத்துல இருந்து துரத்தடிக்கப்பட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழங்குடியினர்கள் தன்னிச்சையாக இறங்கி ஆங்கிலேயருக்கு எதிராகவும் அந்த ஜமீன்தார்களுக்கு எதிராகவும் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு எதிராகவும் கிளர்ச்சியில் ஆரம்பித்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோல் கிளர்ச்சி. கோல் அப்படிங் கோல் கோல் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கிளர்ச்சி அது ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் சந்தால் கிளர்ச்சி, அது வந்து பார்த்திங்கன்னா ஜார்க்கண்ட் இந்த மாதிரி பகுதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கும். அதற்கப்புறம் முண்டா கிளர்ச்சி, பிர்சா முண்டா அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளர்ச்சியை கொண்டு போயிருப்பார் ராஞ்சி பகுதியில். சரிங்களா? ஸோ இந்த இந்த பழங்குடியினர் கிளர்ச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலனியத்துக்கு எதிராக நடந்த விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர் கிளர்ச்சியில் முக்கியமான கிளர்ச்சிகள். நீங்கள் இந்த கிளர்ச்சிகள் படிக்கும்போது கிளர்ச்சி என்ன, அதை தொடங்கியவர் யார், எந்த பகுதியில் அந்த கிளர்ச்சி நடந்துச்சு, இதை நீங்கள் தனியாக படிக்கணும். இதுவே பழங்குடியினர் கிளர்ச்சி நடக்கும்போது எந்த பகுதி பழங்குடியினர்கள் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களோட அந்த வாழ்வாதாரம் இருக்கு இல்லையா, அந்த மலை இருக்கு இல்லையா, அது எந்த மாநிலத்தை சார்ந்தது, அந்த மாநிலத்தில் இருந்த பழங்குடியினர்கள் யார் யார், எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதை அந்த போராட்டத்தை கொண்டு போனவர் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக எழுதி படிச்சுக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஃபஸ்ட் ஆஃபில் பார்க்கக்கூடிய பழங்குடியினர்கள் கிளர்ச்சி. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பழங்குடியினர்கள் விவசாயிகள் தனிச்சையாக கிளர்ச்சி நடந்திருப்பாங்க. அதற்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பெருங்கிளர்ச்சி நடந்திருக்கும். சரிங்களா? சிப்பாய் கலகம்னு சொல்லுவாங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கிளர்ச்சி. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போர்ப்படையில் இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் சரியான ஊதியம் வந்து கிடைக்காது. ஸோ அவங்க ஆல்ரெடி கொஞ்சம் கோபத்தில் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடல் கடந்து போரிடுறதுக்கோசரம் கூட்டிட்டு போவாங்க. அதை வந்து சில பேர் போக மாட்டேம்பாங்க.
சிப்பாய் நம்ம இந்திய மக்களுக்கு எதிராக இவங்க படையில் நம்ம சேர்ந்தோம், ஆனால் நமக்கான அங்கீகரிப்பு எதுவுமே இல்லை, நம்மளை அடிமை மாதிரி நடத்துகிறாங்க அப்படின்னு கோபத்தில் இருந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, சிப்பாய் சிப்பாய்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புதுசாக ஒரு துப்பாக்கி கொண்டு வருவாங்க. அது அவங்களோட மன உ மத உணர்வை வந்து புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்புறம் இராணுவத்தில் இந்த மாதிரி தொப்பி போடணும், இந்த மாதிரி ஷேவ் பண்ணிகிட்டு இருக்கணும், முடி மீசை வச்சுக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி மத உணர்வை தூண்டும் போது ஆல்ரெடி கோபத்தில் இருந்த சிப்பாய்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிளர்ச்சியில் இறங்கிடுவாங்க. மங்கள் பாண்டேங்கிறவர் தான் முத முதல்ல அந்த கிளர்ச்சியை ஆரம்பிப்பார். ஒரு ஆங்கில அதிகாரி சுட்டு கொண்டு போடுவார். அதற்கப்புறம் இந்த கிளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற மக்கள் அந்த அந்த பகுதியோட ராஜா ராணியாக இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சிப்பாய்களோட சேர்ந்து கிளர்ச்சியில் நடந்திருப்பாங்க. வட இந்தியா முழுவதும் இந்த பெருங்கிளர்ச்சி பரவி இருக்கும். சரிங்களா? அதில் வந்து இந்த கிளர்ச்சிக்கான காரணம் என்ன, இந்த கிளர்ச்சி ஒவ்வொரு இடத்துலையும் யார் தலைமை கொண்டு போனாங்க, சரிங்களா, இந்த கிளர்ச்சி எப்படி அடக்கப்பட்டது, அந்த கிளர்ச்சியில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இதில் படிப்பீங்க. கிளர்ச்சிக்கான காரணம் ஒன்று தான், சிப்பாய்கள் தனிச்சையாக கிளர்ச்சியில் இறங்கியிருப்பாங்க. கிளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அப்பயே சுதந்திரம் கிடச்சிருக்கும், அப்பயே துரத்திருக்கலாம். கிளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சரியான தலைமை இல்லாததாலையும் படித்த மக்கள் டவுன் சவுத்தில் சவுத்துலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தலைமை வந்து பங்கேற்றிருக்க மாட்டாங்க, ஜமீன்தார்கள் பங்கேற்றிருக்க மாட்டாங்க, படித்த இளைஞர்கள் பங்கேற்றிருக்க மாட்டாங்க. சில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒதுங்கி நின்றுப்பாங்க. அதனால் இந்த கிளர்ச்சி தோல்வி அடைஞ்சு கிளர்ச்சியாளர்கள் ஒடுக்கப்பட்டு கொல்லப்பட்டு, சரிங்களா, எல்லாத்தையும் நாடு கடத்திருப்பாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த கிளர்ச்சிக்கு அப்புறம் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு இல்லையா, நூறு வருஷம் நம்மளை ஆண்டிருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து இந்தியா பிரிட்டிஷு கீழே ஒரு காலனி நாடாக வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கும். பிரிட்டிஷ் அரசாங்கம் நேரடியாக அவங்களோட அதிகாரத்தை இந்தியாவில் செலுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதற்கு வழிவகுத்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சி. நீங்கள் முன்னாடி பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் புரட்சி வந்து பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த வேலூர் புரட்சி வேலூர் புரட்சி வேலூர் புரட்சி தான் முன்னோடி. அதற்கப்புறம் அதே மாதிரி நடந்த கிளர்ச்சி தான் இது ஒன்று. சரிங்களா, அதை நீங்கள் படிப்பீங்க. அதற்கப்புறம் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் ராணி விக்டோரியா மகாராணிக்கு கீழே இந்த இந்தியா வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய இயக்கம் தோன்ற ஆரம்பிச்சிடும். தேசிய இயக்கம்னா ஒன்றும் இல்லை, காங்கிரஸ். காங்கிரஸோட தோற்றம் என்ன, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த பாடத்தில் நீங்கள் படிப்பீங்க. அதற்கப்புறம் காங்கிரஸ்லேயே ரெண்டு பிரிவுகள் பிரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மிதவாதிகள், இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாதிகள்னு சொல்லுவாங்க. மிதவாதிகள்னால் அவங்களோட கருத்துக்களை அமைதியான முறையில் தெரிவிக்கிறது, மனு போட்டு கொடுக்கறது, அவங்களுக்கு சார் பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுறது. தீவிரவாத குரூப்பு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட கருத்தை ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இது பண்ணுவாங்க.
என்ன வேணாலும் பண்ணலாம், ஆங்கிலேய அதிகாரிகளை கொல்லலாம், வந்து புரட்சிகரமான கருத்துக்களை மக்கள்கிட்ட பரப்பணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குரூப் பிரிஞ்சிருக்கும். காந்தி வர வரைக்கும் காங்கிரஸ் இந்த மாதிரி ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அந்த தீவிரவாத குரூப்லேருந்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பாடத்தில் படிப்பீங்க. ஸோ இந்திய மக்களோட ஒற்றுமை முதல்ல குலைச்சாதான் இவங்களை நம்ம வழி கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு வங்க பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. வங்க பிரிவினை அவங்கள பிரிக்கிறதுக்கு பதிலாக இந்திய மக்களை ஒன்று சேர்த்துருக்கும். வங்க பிரிவினை வங்காளத்தை ரெண்டாக பிரிப்பாங்க. முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் இல்லாத பகுதிகள் ரெண்டாக பிரிப்பாங்க. எதுக்கு அப்படின்னா பிரித்தாளும் சூழ்ச்சி. நம்மளை இவங்களை வந்து இவங்களை இந்திய மக்களை வந்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா இவங்களோட அந்த சுதந்திர தாகம் அப்படிங்கிறது இங்கே இவங்களுக்கு வராது அப்படின்னு நினச்சி இதை பண்ணுவாங்க. ஆனால் அது என்ன நடக்கும் அப்படின்னா பிரிக்கிறதுக்கு பதிலாக மக்களை ஒன்றிணைக்கும் தேசிய இயக்கம் இன்னும் வலுப்பெறும். சரிங்களா? அந்த வங்க பிரிவினை பற்றி படிப்பீங்க. வங்க பிரிவினால் நடந்த விஷயம் என்னென்னா சுதேசி இயக்கம் தோன்றிருக்கும். இந்திய பொருட்களை தான் இந்திய மக்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதேசி இயக்கத்தை மிதவாதிகளும் சரி தீவிரவாதிகளும் சரி மிகப்பெரிய அளவில் கொண்டு போவாங்க. வ உ சிதம்பரனார்லாம் சுதேசி இயக்கத்தின் மேலே வந்து பெரிய ஒரு ஈடுபாடு வச்சு கப்பலே வாங்கி விட்டுருப்பார். ஸோ அது அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் கொண்டு வந்த தன்னாட்சி இயக்கம், ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டை நீங்கள் படிப்பீங்க. அதற்கப்புறம் மிதவாதிகளும் தேசியவாதிகளும் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் பிரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் லக்னோ ஒப்பந்தத்து மூலமாக சேருவாங்க. அதை நீங்கள் படிப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் யாரோட வருகைன்னு வந்து பார்த்திங்கன்னா காந்தியடிகள் வருகை. காந்தியடிகள் வருகை வந்ததுக்கப்புறம் தேசிய இயக்கம் காந்தியடிகளோட சொல் பேச்சை கேட்டு வேறு வகை வழி வழியில் அப்படியே டோட்டலாக டைவெர்ட் ஆகும். அதை நீங்கள் அடுத்த பாடத்தில் படிப்பீங்க. ஸோ இந்த பாடத்தில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பழங்குடியினர்கள் கிளர்ச்சி, விவசாயிகள் கிளர்ச்சி, பெருங்கலகம், அதுக்கப்புறம் தேசிய காங்கிரஸோட தோற்றம், அதை தொடர்ந்து நடந்த வங்கப்பிரிவினை, வங்கப்பிரிவினை நடந்த தொடர்ந்து நடந்த சுதேசி இயக்கம், தன்னாட்சி இயக்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாத தேசியவாத அவங்க ரெண்டாக பிரிஞ்சது, அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தது. இதெல்லாம் இந்த பாடத்தில் படிப்பீங்க. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் தனித்தனியாக படிங்க. இந்த பாடத்தை நீங்கள் படிக்கும்போது பழங்குடியினர் கிளர்ச்சினா என்ன, விவசாயிகள் கிளர்ச்சினா என்ன, அது ஒரு காலகட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது அது ஒரு தனி சாப்டர். அதற்கப்புறம் காங்கிரஸின் தோற்றம், அதை தொடர்ந்து நடந்த வங்க பிரிவினை, அதை தொடர்ந்து நடந்த சுதேசி இயக்கம் ஒரு சாப்டர். அதற்கப்புறம் தீவிரவாத தேசியவாத குழுக்களாக பிரிஞ்சது ஒரு சாப்டர், அவங்க இணைந்தது ஒரு சாப்டர். இதெல்லாம் தனித்தனியாக படிப்பேன். சரிங்களா? இதுதான் இந்த பாடத்தில் இருக்கும். இந்த பாடம் தான் வந்து பார்த்திங்கன்னா பெருங்கிளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. பழைய புத்தகத்தில் பெருங்கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சின்னு ஒரு பாடமே இருக்கும். சரிங்களா? அதை இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருங்கிளர்ச்சி படிக்கும்போது காரணம் என்ன, எந்தெந்த பகுதிகளுக்கு யார் யார் தலைமையேற்று இந்த போரை கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. அப்புறம் வங்கப்பிரிவினை எந்த வருஷம் வந்துச்சு, வங்கப்பிரிவினை யார் கொண்டு வந்தா, சுதேசி இயக்கம்னா என்ன, சுதேசி இயக்கத்தோட சிறப்பான செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தனித்தனியாக படிங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் அந்த பாடம் சம்மந்தமான என்னோடய வீடியோக்கள் இருக்கும், அதுவும் அந்த பாடமும் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்கள் நீங்கள் படிக்க வைக்கிறத உங்கள் ஈஸியாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஒரு முயற்சி. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். Thank you.